வாங்க, இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குட்டி குட்டி பீஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக. அதை வந்து ஒரு மாங்காயை எப்படி ஊறுகாய் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து வானல் காஞ்சிருச்சு. நம்ம அந்த ஊறுகாய்க்கு தேவையான எண்ணெயை ஊற்றிப்போம். எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லது. இப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் 4 கரண்டி எண்ணெய் கரண்டி 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அது கொஞ்சம் சூடாகட்டும். இன்னொரு கரண்டி கூட ஊற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். ஊறுகாய் தானே, எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு 4-5 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ மாங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதில் 2 காஞ்ச மிளகாய் போட்டுங்க. அது நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே வதக்கணும். ஒரு ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும் சும்மா. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுப்போம். கொஞ்சம் பெருங்காய பொடி, இது கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் பொடி போட்டு, இது வந்து காரப்பொடி. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்க போகிறோம். நான் கொஞ்சம் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இது எண்ணெயிலே கொஞ்சம் வெந்துடும், வதங்கிடுச்சு. நான் ஒட்டு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இது வதங்கிடுச்சு. நான் வந்து நைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதனால் தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். அப்படியே மூடி வச்சாக்க கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். இதை வந்து இப்போ நல்லா மூடி வச்சுருவோம். இதை வந்து திறந்து பார்ப்போம். மாங்காய் வெந்துருச்சு. இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சோண்டு நம்ம இப்போ நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். சும்மா ஒரு 10 நிமிஷத்துலேயே இது செஞ்சிடலாம்.
இது நல்லா வெந்துருச்சு. இப்போது பார்த்திங்கன்னா இதை வந்து வெளியில் வந்து ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் வச்சுருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வச்சுருக்க முடியாது, இது கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வேணால் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது வந்து வீணாக போகாது, வச்சுக்கலாம். அது கெட்டு போகாமல் இருக்கணுன்னா நம்ம வந்து பச்சை மாங்காயாக அரிஞ்சு போடணும். இது வந்து வச்சுக்க முடியாது. இது நம்ம இப்போ தயிர் சாதம் அது இது எல்லாத்துக்குமே தொட்டுக்க வச்சுக்கலாம். இது உடனே செஞ்சு அப்படியே சாப்பிட்றது இது நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது இப்போ நான் செஞ்ச மாதிரியே செஞ்சால் நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம வந்து கொஞ்சம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அதுவும் இல்லைன்னா சீனி கூட போட்டுக்கலாம், சர்க்கரை கூட போட்டுக்கலாம். இது இப்போ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், இதுக்கெல்லாம் எல்லா சாதத்துக்கும் வச்சுக்கலாம். இப்போ சீசன் டைமு, அதனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. விலையும் கம்மியாக இருக்கும், வாங்கி செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணால் எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம கெட்டு போகாது. அதனால் இந்த வீடியோவை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.